அரசு கள்ளர் பள்ளியை பள்ளிக்கல்வித்துறையோடு இணைப்பதை கண்டித்து கண்டன போராட்டம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் கள்ளர் பள்ளியை அரசு பள்ளிக் கல்வித்துறையோடு இணைப்பதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் கமிஷன் அமைத்து முதல்வரிடம் தாக்கல் செய்த பரிந்துரையை ரத்து செய்யக் கோரி இன்று உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பாக முன்னாள் கள்ளர் பள்ளி மாணவர்கள் மற்றும் தேசியவாதிகள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு கமிஷன் தாக்கல் செய்த ஆய்வு அறிக்கையை ரத்து செய்ய வேண்டுமென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் கோஷம் எழுப்பினர். அரசுக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசு கள்ளர் பள்ளிகளை பள்ளிக் கல்வித்துறையோடு இணைக்கும் முடிவை கைவிட வேண்டுமென கோரிக்கை வைத்துள்ளனர்.
போராட்டம், தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
போராட்டம், இது போராட்டம். தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
இணைக்காதே, இணைக்காதே, கள்ளர் பள்ளி அரசோடு இணைக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே. கள்ளர் பள்ளி அரசோடு இணைக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே, கள்ளர் பள்ளி அரசோடு இணைக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே. கள்ளர் பள்ளி அரசோடு இணைக்காதே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கள்ளர் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கள்ளர் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்க
பள்ளி 1920ஆம் ஆண்டு பெருங்காமநல்லூர் ரேகை சட்டத்தை குற்ற பழங்குடி சட்டத்தை எதிர்த்து போராடி இன்னுயிர் நீத்த 16 வீர தியாகிகளின் நினைவாக கொண்டு வரப்பட்டது. எந்த ஒரு சமுதாயத்திற்கும் கல்வியறிவு பெற வேண்டும் என்று கொண்டு வரப்படவில்லை. ஆனால் இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் உயிர் தியாகம் செய்து கொண்டு வரப்பட்ட இந்த அரசு கள்ளர் பள்ளி அரசாங்கத்திற்கே சொந்தமில்லை. எப்படி அரசாங்கத்துக்கு சொந்தமாகும்? இந்த கள்ளர் பள்ளி இருப்பது பிரமலை கள்ளருடைய நிலம். அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுவதற்கு செங்கல் மண் சுமந்தவர்கள் இந்த பிரமலை கள்ளர்கள். இது கள்ளர் கல்வி காமன் பண்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட நிதியால் இந்த பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது. ஒன்றும் தமிழக அரசாலோ இந்திய அரசாலோ வெள்ளக்காரனாலோ கட்டப்படவில்லை. இந்த பிரமலை கள்ளர் சொத்தில் பிரமலைகளுடைய நிதியில் கட்டப்பட்டது. குறிப்பாக இன்று செக்கானூர் அரசு கள்ளர் பள்ளி 15 ஏக்கர் நடு சிட்டிக்குள்ள இருக்கு. இன்னைக்கு வித்தா அது இன்னைக்கு 15,000 கோடி. இதெல்லாம் சுரண்டுவதற்கு தான் இந்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷன் எதற்காக போடப்பட்டது, எதற்காக அவர் அறிக்கை சமர்ப்பித்தார் என்று கேள்வி எழுப்பினால் அது பதிலில்லை. திருநெல்வேலியில் நடந்த பள்ளிக்கூடத்தில் நடந்த மாணவர்களுக்கு இடையே நடந்த அந்த சண்டையில் தான் இந்த கமிஷன் போடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு எதற்கு சாதிய சிந்தனை வந்தது, எதனால் இந்த பிரச்சனை வந்தது, இதற்கு தீர்வு என்ன என்றுதான் இந்த தனிநபர் கமிஷனுடைய வேலை. ஆனால் அவரு மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு கள்ளர் பள்ளியில வந்து இதுவரை எத்தனை சாதிய சண்டைகள் வந்தது, சாதிய பிரச்சனை எவ்வளவு வந்தது என்றால் 0 விழுக்காடு தான் சாதிய பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக பிரமணக்கள்ளர் வாழ்கின்ற பகுதியில் எந்த ஒரு சாதிக்கு எதிராகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இதுவரை நடந்ததில்லை. இந்த தமிழக உளவுத்துறையும் தமிழக காவல்துறைக்கு நல்லா தெரியும், பிரமணக்கர் எங்க வாழ்றானோ அங்க வாழ்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கு காவல்காரனாக பாதுகாவலாகத்தான் இருப்பானே தவிர ஒரு நாளும் அவர்களுக்கு எதிராகவோ அவர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாகவோ இருக்க மாட்டான். ஏனென்றால் இவன் ரத்தத்திலே மற்றவர்களை பாதுகாக்க பிறந்தவன், இந்த மண்ணையும் மக்களையும் காக்க பிறந்தவன். எனவே இந்த கள்ளர் பள்ளி தமிழக அரசோடு தமிழக பள்ளி கல்வித்தோடு இணைப்பதை இத்தோடு கைவிட வேண்டும். இனிமேல் எப்போதும் இந்த கள்ளர் பள்ளியை நீங்கள் தொடுவதற்கு ஒரு எண்ணம் கூட வரக்கூடாது. அது
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.